குடு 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 குடு, ஜக்கம்மா வாக்கு சொல்றா, ஜக்கம்மா வாக்கு சொல்றா, மும்பை இந்தியன்ஸ்க்கு நேரம் சரியில்லை, மும்பை இந்தியன்ஸ்க்கு நேரம் சரியில்லை அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். தொடர்ந்து 3 மேட்ச், அதுவும் கடைசி மேட்ச் வந்து ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில் வந்து இப்படி தோத்து போனது வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு பெருத்த அவமானம் தாங்க சொல்ல முடியும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அதுக்கு காரணங்கள் வந்து மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட்டாக கூட இருக்கலாம், இல்லை இந்த கேப்டன்சி பிரச்சனையாக கூட இருக்கலாம். இருந்தாலும் வந்து ஹோம் கிரவுண்டை தோக்குறதுங்கிறது வந்து ஆர்சிபிக்கு அப்புறம்
தங்கச்சி எதுக்கு இருக்கிறாமே?
mumbai indians தாங்க தோத்துருக்கு. ஏன்னா தொடர்ந்து 9 மேட்சுகள் வந்து ஹோம் கிரவுண்டில் விளாண்டாங்க, எல்லாருமே வின் பண்ணிக்கிட்டு வரையில இந்த ஆர்சிபி mumbai indians தான் வந்து தோத்து போயிருச்சுங்க ஹோம் கிரவுண்ட்லேயே. ஏன் mumbai indians நிலைமை இப்படி பாவம் அப்படின்னு சொல்றேன்னா, அவங்க தொடர்ந்து 3 மேட்சா வந்து தோத்து ஐபிஎல் பாயிண்ட் டேபிள்ல லாஸ்ட் பிளேஸ் போயிட்டாங்க. ஆனா ராஜஸ்தான் ராயல்ஸ் தொடர்ந்து 3 மேட்ச் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு போயிட்டாங்க. ராஜஸ்தான் விசஸ் மும்பை இந்தியன்ஸ் மேட்ச்ல என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டன் சஞ்சு சாம்சனும் mumbai indians கேப்டன் ஹர்திக் பாண்டியாவும் டாஸ் போட வந்தாங்க. டாஸ் போடு வரையிலே அங்கேயே ஒரே சலசலப்புங்க. என்ன அப்படின்னம்னா, ஆடியன்ஸ் எல்லாருமே டாஸ் போடுறப்ப வந்து ஒரே பூ பூன்னு சவுண்டு விட, இல்லைன்னா ரோஹித் சர்மான் சவுண்டு விட, இல்லைன்னா ஹார்திக் பாண்டியாவை ஏதாவது திட்டி சவுண்டு விட இப்படியே பார்த்துட்டு இருக்கல.
சரிப்பட்டு வர மாட்டான்.
அங்க வழி நடத்திக்கிட்டு இருந்த சஞ்சய் மஞ்சுரேக்கர் வந்து இதை வந்து இப்படி பிஹேவ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு பிஹேவ்னு வந்து ஆடியன்ஸுக்கு வந்து வார்னிங் பண்ற மாதிரியே வந்து பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து mumbai indians ஃபேன்ஸ் வந்து ஹார்திக் பாண்டியா எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ அவமானப்படுத்தினாங்க.
என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதா? அடியே அடிச்சு விட்டாயா மரியாதை இல்லாம.
சரி, இதுதான் அவமானப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா டாஸையாவது வின் பண்ணாங்களான்னு பார்த்தா mumbai indians அதுவும் வின் பண்ணல. கடைசியில் நம்ம சஞ்சு சாம்சன் வின் பண்ணி நீங்களே பேட்டிங் பிடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க.
நீங்க பேட்டிங் ஆடுங்க.
ராஜா ராணி thanks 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 மச்சான் பேட்டிங் தான்.
mumbai indians என்ன நினைச்சாங்க, போன டைம் தான் சார் நம்மளை எஸ்ஆர்ஹெச் வந்து 277 அடிச்சாங்க, இன்னைக்கு ஹோம் கிரவுண்டு வான்கடே அடிச்சு துவம்சம் பண்ணிடலான்னு அந்த மோட்டிவோட இறங்குனாங்க. இறங்கின உடனேயே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா, அவருக்கு நேரங்கம் சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன், ட்ரெண்ட் போல்ட் போட்ட ஃபர்ஸ்ட் பாலை ஃபேஸ் பண்ணையிலேயே அப்படியே சஞ்சு சாம்சன் கேட்ச் கொடுத்து ரோஹித் சர்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாருங்க. இதை பார்த்து அந்த மனுஷனை பார்த்து பாவமா தாங்க இருந்தது.
அட கன்றாவிய, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
வெளியில தான் நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிச்சுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாம நம்ம பிளான் பண்ணி கவுத்து விட்டுருச்சு அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டே ரோஹித் சர்மா போயிட்டாருங்க.
மனுஷனுக்கு எவ்வளவு ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
அவர் போனா என்ன, யங் பிளேயர் நமன்தீப் வந்து அடிக்கலாம் அப்படின்ட்டு அதே ஓவர்ல ட்ரெண்ட் போல்டு அவரை LBW போட்டு அவர் விக்கெட்டையும் 0க்கு 1, அதாவது ஏற்கனவே Rohit Sharma golden duck out, இவரும் கோல்டன் டக் அவுட் ஆயிட்டு அப்படியே வெளியே போயிட்டாருங்க.
உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
வெளியில உட்காந்துருந்த ஹார்திக் பாண்டியா யோசிச்சு இது சரிப்பட்டாகாது, புதுசா ஒரு ஆளை நான் இறக்குறேன் அப்படின்ட்டு பிரவீஸ்னு ஒரு இம்பாக்ட் பிளேயரை இறக்குனாரு. அவரும் சரி வந்து துவம்சம் பண்ணிடுவார், ஏன்னா ஒரு ரனுக்கு ஏற்கனவே 2 விக்கெட் போயிருக்கு, இவர் வந்தாருன்னா பட்டையை கிளப்பிடுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவரும் கோல்டன் டக் அவுட் ஆயிட்டாருங்க. இதை பார்த்து ஹார்திக் பாண்டியா மனசு இல்ல மட்டும் இல்லைங்க, மும்பை இந்தியன்ஸோட கனவெல்லாம் சிக்கு நூறா நொறுங்கி உடஞ்சு போனதுதாங்க சொல்ல முடியல. ஏன்னா 14 ரனுக்கு 3 விக்கெட் போனா எப்படி இருக்கும், அது மாதிரிதாங்க இருந்தது.
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சரிங்க அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் இஷான் கிஷன் ஒரு 6 அடிக்க சரி மேட்ச் உள்ளுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு நினைக்கல, அவரும் 20 ரன் இருக்கல அவர் விக்கெட்டையும் இழந்துட்டு போயிட்டாருங்க. இதை பார்த்து மும்பை இந்தியன்ஸ்ல உள்ள ஆடியன்ஸ் கிரவுண்ட்ல ரொம்ப சைலண்ட், பின் டிராப் சைலண்ட் ஆயிட்டாங்க. பாவம், ஒரு காலத்துல எப்படி கொடி கட்டி பறந்துட்டு இருந்த டீம் இப்படி சைலண்டா ஆக்க வச்சுட்டாங்களே அப்படின்ட்டு வருத்தப்படுறதா இல்ல ஹோம் கிரவுண்ட்ல விளையாடுறாங்களேன்னு சந்தோஷப்படுறான்னு தெரியாமையே போயிருச்சுங்க.
100 பேர்த்த கோர்த்து விட்டு போயிட்டானே. ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா, உடம்பு இரும்பாக்கிக்கடா.
அதுக்கப்புறம் இறங்கின திலக் வர்மாவும் ஹார்திக் பாண்டியாவும் ஓரளவுக்கு நின்று தலா 30-30 ரன் அடிச்சு ஓரளவுக்கு மீட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசி இறங்கின பேட்ஸ்மேனாலையும் திக்கி திணறி கடைசியில் mumbai indians 125 ரன் எடுத்து 9 விக்கெட் இழந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு 126ங்கிற டார்கெட்டை கொடுத்துட்டாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட் போல்டு வந்து 3 விக்கெட் எடுத்து அவர் அவர் பேரை காப்பாத்திட்டாரு. சகல் தன் பங்குக்கு ஒரு 3 விக்கெட் எடுத்து அவரும் தன் பேரை காப்பாத்திக்கிட்டாருங்க. சரி இது ஈஸியான டார்கெட் தானே அப்படின்ட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் இவங்களை அடிச்சு சீக்கிரம் துவம்சம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த மோட்டிவோட இறங்க அதே மாதிரி தான் எஸ் எஸ் ஜெய்ஸ்வாலும் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல 2 ஃபோர் தொடர்ந்து அடிச்சாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் யார் போட்டான்னு கேட்க மாட்டீங்களே, அதாங்க நம்ம குட்டி குழந்தை மபாக்கா போன டைம் வந்து 4 ஓவர் போட்டு 66 ரன் கொடுத்தாருல, அவர் தாங்க மன தைரியத்தோட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டாரு.
Onye bụrụ ka anọdụ ihe afọ.
அதுலயுமே ஜெய்ஸ்வால் 2 ஃபோர் அடிச்சிட்டாரு. அந்த மபாக்கா அதை பார்த்துட்டு என்ன ஏன் தான் இப்படி அடிக்கிறீங்க, என்ன ஒழுங்காவே விளையாட விட மாட்டீங்களா அப்படின்ட்டு அழுகாத குறைய பவுலிங் போட்டு நல்ல வேளை அதே ஓவர்ல வந்து எஸ் எஸ் ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டை மப்பாக்கா தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் எப்பாடா நல்ல வேளை விக்கெட் எடுத்துட்டோம், இல்லைனா இன்னைக்கு சோசியல் மீடியால நம்ம தான் ட்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டாருங்க. அடுத்து சஞ்சு சாம்சன் இறங்க அவரும் சொற்ப ரன்கள்லேயே வந்து இன்சைட் எஜ் ஆகி போல்ட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பட்லராவது அடிப்பாருன்னு பார்த்தோம்னா பட்லரும் அடிக்கல, அவரும் அவுட் ஆயிட்டாருங்க. இதை பார்த்து ராஜஸ்தான் ராயல்ஸ் ஐயோ இதே பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸை ஜெயிக்கிறது கஷ்டம் போலுங்க. ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட 50 ரனுக்கு 3 விக்கெட் இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சரி ஐடியா அஸ்வினை இறக்குவோம், அவர் தான் கொஞ்ச நேரம் மட்டை போட்டு விக்கெட் எதுவும் விழுவாம காப்பாத்துவாரு அப்படின்ட்டு அப்புறம் அஸ்வினை இறக்குனாங்க.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
அஸ்வின்ட்ட சொல்லியே தான் அனுப்பிச்சாங்க, போன டைம் மாதிரி 6 6 எல்லாம் நீ அடிக்க வேண்டாம், சும்மா நில்லு, அந்த பக்கம் இருக்க ரியான் பராக் வந்து இறங்கியிருக்காருல அவன் அடிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி கொஞ்சம் மட்டையை மட்டையை போட்டுட்டு வந்தாங்க. கடைசியில் என்ன நடந்தது, ரியான் பராக் வந்து டார்கெட் பக்கத்துல பக்கத்துல வர அவரோட பாட்டுக்கு அவர் ஒரு 3 6 அடிச்சு 50 போட்டாருங்க. இதனால் ரியான் பராக் தொடர்ந்து 3 மேட்ச் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்ல 50 போட்டிருக்காரு, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மேட்ச்ல வந்து 80 போட்டிருக்காரு, ஒரு மேட்ச்ல வந்து 40 போட்டிருக்காரு. நல்லா செம்ம ஃபார்ம்ல வந்து இருக்கதா வந்து அவரும் காமிச்சிட்டாருங்க. ஒரு வழியா ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த மேட்சை வந்து வின் பண்ண மும்பை இந்தியன்ஸுக்கு இன்னும் பெருத்த அவமானமாக போயிடுச்சு. ஏற்கனவே சொன்னதாங்க, ஹோம் கிரவுண்ட்லேயே வந்து தோத்து போயிட்டாங்க, அதுவும் குறைஞ்ச சொற்ப ரன்கள்லேயே தோத்து போயிட்டாங்க. இதுல இருந்து மும்பை இந்தியன்ஸோட மனநிலைமை எப்படி இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா இது, ஒருத்தன் அடிச்சோம்னா நம்மளை அடிச்சு துவம்சம் பண்ணி 277 அடிக்கிறான், இன்னொரு பக்கம் நம்மளை அடிக்கவே விடாம 126லயே வந்து எல்லாத்தையும் மடக்கிட்டாங்களே அப்படின்ட்டு mumbai indians அழுகிறதா சிரிக்கிறதா தெரியாம திக்கு தடுமாறி போயிருச்சுங்க. இதனால Mumbai Indians last place point table last place போயிருச்சு. பிளே ஆஃப் வர்றதே கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். பார்ப்போம். mumbai indians டீம் மேனேஜ்மெண்ட் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேப்டன்ஷிப்பா மாத்தி ஒருவேளை ரோஹித் சர்மாவோ இல்ல அதுக்கு பதில் வேற யாராவது வந்து வின் பண்ணி கொடுத்தா தானங்க உண்டு. ஆனா அந்த பந்தியா கொஞ்சம் ஆட்டிடியூவா குறைச்சிக்கலாம். சும்மா அப்படி போட்டு டான்ஸ் ஆடுறது, அப்படியே தோத்துட்டாலும் அப்படியே வந்து அதோட அவரோட விரக்தியில தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்தாங்க பார்க்கலாம். இதுல mumbai indians பாசிட்டிவா ஒன்னு பார்த்தோம் அப்படின்னா மத்வால் அவர் வந்து இந்த மேட்ச்ல தான் பவுலிங் போடுறாரு. போட்ட உடனே 3 விக்கெட் எடுத்திருக்காரு, 20 ரன் கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு. அது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும். நெக்ஸ்ட் மேட்ச்ல இருந்து பும்ராவையும் இந்த மத்வாலையும் நல்லா யூஸ் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? mumbai indians வின் பண்றதுக்கு ஒண்ணு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. mumbai indians வந்து இந்த டைம் வந்து பிளே ஆஃப்ல குவாலிஃபை ஆகுமா ஆகாதாங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.